ஏய்,
ஓ
சபையில இதான் காண்போது இங்கதான் சோறு போடுறாங்களா?
ஆ காண்ட இந்திரபிரஸ்தம் இதான், இதுதான்.
சோறு போடுற இடமா?
ஓ ஆ இதான் வரேன்.
ஏய், அந்த பகவான்கிட்ட போய் யம தர்மம் வந்திருக்குன்னு சொல்லு.
ஏங்க தனியா அனுப்புனீங்களா? நிர்வாணம் பண்ணியா? நிர்வாணம் உனக்கு நிர்வாணம் பண்ணிங்களா?
ஆமா.
எந்த ஆளுமடியான யம தர்மன் வந்திருக்கிறார்.
அப்படியா?
ஆ ஏங்க உங்களுக்கு தனியா மரியாதை பாருங்க, தனியா சமாதானம் கொடுங்க.
தனி சமாதானம் கொடு.
என்னை கண்டா பயப்படுவான் அந்த ஆளு.
அதான் உனக்கு தான் பய உனக்கு தான் பயப்படுறான் அந்த ஆளு.
ஏய், என்னை கண்டா பயப்படுவான் அவன்.
உண்மைதான் உண்மைதான்.
ஏன்
ஏன் உன்னை தான் பயப்படுறான்? ஏன் ஏன்னா ரெண்டாவது வாத்தியார் எங்க நின்றுட்டு என்ன பண்ணு பயப்படுறேன்.
ஏன் என்ன கண்டா அவன் பயப்படுறான்?
உட்காருங்க.
ஏய், நீங்களே நிக்க வச்சிருவீங்களா?
ஆ ஐயா உட்காருங்க உட்காருங்க.
இப்படி உட்காரு, இப்படி உட்கார்றா.
ஏய் உட்காந்துங்க ரெடியா ஒரு பாய.
உட்கார உட்கார, நீ உட்கார.
ஆமா அதை காட்டு.
இந்த
மாடு.
என்னப்பா? ஏய், எல்லாம் சாப்பிடா.
லட்சுமி என்ன
ஏங்க
பன்னீர் இதில் போடுறீங்களே, பன்னீர் கிண்ணீர் போட மாட்டீங்களா?
இப்பதான் வெட்டி எடுத்து வராங்க எல்லாம்.
அட சாம்பார் போடுறானுவோ.
அப்படியே அறுத்து மூஞ்சி வச்சிருவோம்.
சாப்பிட்ற நேரத்தில் வீணா போடுறதுதான் கற்றுன்னு காட்டுது.
எது வீணா போகுது கண்ணாடி IS முத்திரை குத்துருக்குடா.
ஒரு சாம கம்பு சோப்பு இல்லை, சாம கம்பு சோப்பு கூட போட்டு குடிக்காது இருக்கு. இதை போட்டு தேவை.
லட்சுமி இதோ எல்லாதவருக்கும் என பரிமாற்றியா?
ஏங்க ஆ எல்லாருக்கும் பரிமாற்றுங்க.
சரி
நல்ல நல்ல உன்ன மாலை.
ஆனு ஐயோ வாயா போல போல போல.
இது என்னடா இது?
ஏன் விரி விரிடா.
என்ன விதி?
என் வாயை கசக்கு.
விதி விதி
கண்ணாடி.
சரி, எல்லாதவருக்கு சாதம் பரியாச்சு.
எப்படியா முடியாது?
ஓ விநாயகா, ஐயா யானை முகம் கொண்ட அங்கார முத்தியம்.
ராமச்சந்திரா ஏய் சாப்பிடா.
ஏ விநாயகா,
ஆ சுவாமி மாமா
ஆ ஆ பொருள் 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 பொருள்
சாப்பிடும் போதுதான் இப்படி கை காட்டணும் விநாயகா.
என்ன
அதனாலே எல்லாம் மாறி மாறிய பிரகாரம்
மாமா
சாப்பிட நேரம்
ஆமா
அப்ப அன்பாக மூன்றில் ஐயா ஒப்பு கொள்ளுவான்.
உழுது விடாது.
அப்ப அன்பாக மூன்றில் ஒப்பு கொள்ளுவான்.
நான் சாப்பிட தேவை
நீ ஒப்பு கொள்ளுவான்.
டேய் டேய், ஏன்டா கம்யூனிட்டி விழா வீட்டுல சோறு கிடையாது. ஏய் சாப்பாட்டுக்காக வாடா இந்த மாதிரி பொண்டாட்டி எல்லாம் கூப்பிட்டாங்க.
யம தர்மா டேய் டேய்
ஏன் புடியா நான் சாப்பிட்றேன். வேற முன்ன மாதிரி சாப்பிடும் போது வாய் ஓடுன்னு கத்துறான்.
ஏண்டா டேய் சோத்துக்கு வழி இல்லைன்னடா பொண்டாட்டி எல்லாம் கூப்பிட்டாந்து
முதல் நாள் நீ எடுப்பாட பிடிச்சிடும். சாப்பிட தந்தா நீ சாப்பிட்டு பேசாம இருக்கணும். மூஞ்செல்லாம் குழப்பிடுவான் கூடாது.
அடிக்க
சாப்பிடும் போது சத்தம் கூடாது, மூஞ்ச குழப்பிடுவான். ஆமா,
எவனையே வந்து மிரட்டுறீங்க.
என்ன எமனா இருந்தா பெரிய
ஏய்
சாப்பிடும் போது சத்தம் வந்தா மூஞ்சி குழப்பிடுவான். இதுல ஒரு பொரியல் இல்லை, ஒரு கன்றாயம் இல்லை.
விநாயகா, உனக்கு மூணு இலை,
மாமா என் பொண்டாட்டி ரெண்டு பொண்டாட்டி.
சித்தி புத்திக்கு ரெண்டு இலை, உனக்கு ஒரு இலை.
ஆமா ஆமா.
ம்
ஏ முருகா, ஐயா வள்ளி அவன் திங்கிற வேலையை பாக்குறான், அவன் எங்க என்ன பாக்குறான்?
முருகா
ஏய் ஏய் அம்மா ஜோடி எங்க?
ஐயா வள்ளி மானாலே உன்னால சொல்லியது. ஐயா வள்ளி மானாலே உன்னால சொல்லியது. ஐயா உன்னால சொல்லியது. அவன் நந்த ஏ முருகா, உனக்கு மூணு இலை, வள்ளி தெய்வானுக்கு ரெண்டு, உனக்கு ஒண்ணு மூணு இலை.
முருகா. ஆ வேண்டா.
பரமேசா,
ம் அதை பரமேச மேலே இருக்கு, நிமிந்து பார்க்க மாட்டார்.
ஐயா அத்தாரி சல சித்தா, ஐயா அண்டாக மூஞ்சல் ஐயா
ஏய், என்ன வேணுமாடா?
ஏ பரமேசா, உங்களுக்கு மூணு இலை, இடவாரத்தில் இருக்க முடியாத என் தங்கச்சிக்கு ஒரு இலை, உங்களுக்கு ஒரு இலை, சடாபாரத்தில் இருக்கு பாரு.
ம் ஆமா ஆ அவ்வளோ சாப்பிட மாட்டார். அள்ளி அள்ளி நான் தான் சாப்பிட்டு வந்துருக்கேன். ஆ டேய் போகிறவன் கொள்ளாத கல்யாணம் ஏழு தான் கூப்பிட்டா கிட்ட
சரி நீ சாப்பிடு.
டேய் டேய் தேவர்களே, ஏண்டா சோத்துக்கு வழி இல்லாதவடா?
ஆ அட போய் உக்காந்து போலியும் ஏன்டா கத்துறா கொலை வலி மாதிரி வர மாதிரியா?
டேய் சோத்துக்கு வழி இல்லாதவடா பொண்டாட்டியோட வந்து உட்காந்துருக்கியா?
ஏன்னா வச்சு போய் சாப்பிட்றாங்க.
டேய் என்னது?
டேய் டேய் உனக்கு அம்மா சோறு வச்சாங்களே எங்கடா? அதான் ஆளை பார்த்தா ரகுவன் இருங்க, அரை வீட்டில் கட்டுற மாதிரி கேட்டாயா? நான் பேசப்படாத கொலவழி.
டேய் சோத்துக்காக வாடா பொண்டாட்டி எல்லாம் கூப்பிட்டாந்துருக்கிய கம்மியாட்டு விழா.
ஐயோ இவர் சுவீடு சாப்பிட வந்திருக்காரா?
டேய் நானா சாப்பிடுற ஆளு.
நீ பீ தானே திங்கிறா,
டேய்
இங்க எவனும் தண்ணி தர மாட்டேங்கிறாரா?
தேவேந்திரா, தேவேந்திரா, உங்களுக்கு ரெண்டு இலை, உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி.
ஆ ஆ
ஆ எங்க பொண்டாட்டியா உன் பொண்டாட்டியா?
சாமி
நாங்கள் சும்மா போய் படுத்துக்கிறோம், நாங்கள் படு கம்மியாட்டியா?
என்னங்க பணத்தில் அடிக்காதீங்க, முதல்ல அடிக்க வாங்கிக்கிறேன்.
இல்லப்பா, இல்ல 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 இல்ல, அந்த அம்மா எல்லாம் இங்க உட்காந்து சாப்பிட்றாங்களா?
இன்னும் பத்து பணத்தில் அஞ்சு அஞ்சு விடுவேன் எனக்கு. ஆ
சாப்பிடு, எல்லாம் பரிமாறியாச்சு.
இந்தாங்க தண்ணி.
கொடு கொடு. அது பெருமனுக்கு ரெண்டு மிஸ்கிட்ட போய் அப்படி பண்ணி சாப்பிடுறியா?
லிப்டிக்கெல்லாம் கலையுது, எங்க போய் வந்த?
மிச்சின்னு வந்தான்.
இதோ பெருமனுக்கு ரெண்டு இலை.
ஏண்டா டேய் சோத்துக்கு வழி இல்லாத பயலா?
படு நீ தான் படு குடும்பங்கடா. யாரு தானே இருக்கும்.
ஏண்டா டேய்
ஏன்டா அப்ப ஒரு ஒரு கதிங்களா? ஏ ஏ கதை நான் செருப்பால பிச்சுன்னு பிச்சு பேசுறேன் நீ.
வாழ் வாழுன்னு. டேய் நான் எமன்டா
ஐயோ ஐயோ என் மவன்டா நீ.
ஓமவனா?
எம்மனா இருந்தா எங்களுக்கு ஆடுதுடா.
ஓ இப்ப ஆடாதா அது?
ஆ ஆடுவான்.
ஏ கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசுறா.
பேசப்படாத ஆடுவோம். நாங்கள் சாட்டு முடிக்கிற வரைக்கும் பேச கொடுத்து வந்தா.
ஏய், அறக்கடவுள் மரியாதை கொடுத்து பேசுறா.
டேய் நான் எமன்டா.
என்ன இவர் எம்எல்ஏ மாவன், நான் மரியாதை கொடுத்து பேசுறேன். சாப்பிடும் போது அந்த ரெண்டு சட்டம் போடணும் செருப்பால வச்சுவான்.
லட்சுமி இங்க வா.
ஏங்க?
ஆமா, இலை பாரி மாதிரி வந்தல்ல, யாரை கட்டி இதை போட்ட?
ஆமா, என்னங்க?
டேய் பொன்னாடி போட்டு அடிங்க, நாங்கள் வாங்க வாங்க நம்ம போவோம் இறந்து போவோம் வாங்க. சாப்பாடு போட்டு இங்கே நடு வீட்டில் இங்கே நான் சாப்பாடு பண்ணுறது அடிப்பான். கிட்ட போய் உள்ளே வச்சுன்னு ஓல இங்கே தகராறு சத்தானம் வந்ததுன்னா நாங்கள் சாப்பாடு எடுத்து மூஞ்சில் போட்டுருவோம்.
ஏண்டா எந்நேரமும் உனக்கு அந்த சிந்தனையா தான் இருக்குமா?
எந்த சின்ன இருக்கு நான் போய் கவுந்து அடிச்சு பண்ண தேவை.
ஓ அதுவா? வா யமதர்மா, அட சூரியன் புதல்வன் அந்த சூரியன் புதல்வன் அட சுருக்காக முன்னலைய ஒப்புக்கொள்ளுவாய்.
ஐயா சுரக்காக முடியலை ஒப்புக்கொள்ளுவாய்.
அப்ப சுருக்காக முன்னலைய ஒப்புக்கொள்ளுவாய். நீ ஒப்புக்கொள்ளுவாய். யமதர்மா, உனக்கு மூணு இலை பரிமாறுங்க, சாப்பிடு. ஏது கசப்பு?
என்னது என்னது அறிவில்லாத உள்ளதா?
மூணு இலை இந்த படி இறக்குற மூணு இலை பரிமாறுங்க.
என்ன என்ன என்ன
ஏறா ஏறு ஏறு.
அறிவில்லாதவனே, அறிவில்லாதவனே, புத்தி இல்லாதவனே. ஏண்டா யாரு எப்படி?
ஏம்பா ஏன் யமதர்மா யார் கோவப்படுற?
டேய் டேய் டேய், உலகத்துல அவன் பொண்டாட்டியோட வந்தா அவர்களுக்கு வேணுங்கிற இலைய போட்டா நியாயம்.
ஏம்பா கோவப்படுற? அப்படியா?
நான் வந்தவன் ஒரு ஆளு,
டேய் சாப்பிட்டீங்க?
நான் வந்தவன் ஒரு ஆளு.
ஆ
நான் அம்மா அவருக்காரனா மூணு இலை எனக்கு.
அப்படியா? ஒரு ஆளா?
ஒரு ஆளுக்கு ஒரு இலை தானே போடணும்.
நீ ஒரு ஆள் தான் வந்திருக்கியா?
உனக்கு கண்ணு தெரியலையா?
யமதர்மா, நான் வந்தவன் வருவன் ஆச்சுதே கண்ணா, எனக்கு ஏண்டா மூணு இலை போட்டிருக்கேன்னு கேளு.
ஆளு ஆஹா, ஏன் மூணு இலை செய்தா?
ஏம்பா, நீ அறக்கடவுள், எல்லா நியாயத்தையும் உணர்ந்தவன், தர்மத்துக்குரியவன்.
தர்மத்துக்குரியவன்.
போனாமா தனியா?
ஆமா, நானா?
ஆனா நீயே தப்பு பண்ணலாமா? ஏண்டா குறி கட்டவன, நீ சாப்பிட்ற, நீ ஒருவன் மட்டும் சாப்பிட்டு இன்னொருத்தவங்க பசியா இருந்தா அது பாவம் தானே.
ஓ
அதனால அத பூரண கதையாது புந்தி, அத பூரண கதையாது புந்தி உன் புந்தியில் இருக்குது. ஏய் யமதர்மா, அங்கவா. உன் மனைவியார் இருக்கும்படியான யமதர்மா, உன் மனைவியார் இருக்கும்படியான அந்த சுவாலா தேவிய எலுமிச்ச கனியாக்கி உள்ளத்துல வச்சிருக்கிய.
ஓ ஆ,
எல்லா தேவர்களும் சாட்டு, அந்த அம்மா ஒன்று பசியா இருந்த பாவம் தானே. அதனால அந்த பூவாயா இறக்கி விடு. அந்த பூவாயா இறக்கி விடு. உன் உள்ளத்திலே கனியா இருக்கும்படியான உன் மனைவி சுவால இருக்கா பாரு, அந்த அம்மா இறக்கி கூட அவ சாப்பிட்டோம்.
யாரு யாரு? ஆ, டேய் கபிராஜி, டேய் டேய், ஏடா உன்னை நம்பி, டேய்டா உன்னை நம்பி தான்டா நான் சொன்னேன்.
அட ஓய், அட ஓய், உக்காடி போட்டியா மதினா ஓய். யார் கேட்டு அதே பையன் ஆகிட்டான்.
டேய், என் குடும்பம் என் குடும்ப ரகசியத்தை உன்னை நம்பி தானே சொன்னேன்.
நான் வாங்கி ஓ தாலி தாலி அறுமாட்டாங்க, கவுத்து தான் இருப்பாங்க, தாலி ஊதி விடுவாங்க.
ஏன்டா தாலி அறுத்தவன? நான் வாய் குடும்ப ரகசியத்தை டேய், நான் வாய விடாத நீ விடக்கூடாதுன்னு சொன்னனா இல்லையா?
நீ அதை தானே பார்த்துருந்த. நீ எப்போ வாயை திறப்ப நான் உள்ளாங்க.
என்னது?
நீ வார்த்தையை விட்டு பிறகு தானே நான்
வார்த்தை வார்த்தை
ஏண்டா கம்யூனிட்டி, என் பொண்டாட்டி கதை உனக்கு எனக்கு தானே தெரியும்.
உள்ளாங்க. ஓ யாரா இவரு எலுமிச்சங்கனி ஆகி உள்ள வச்சது.
டேய் டேய் டேய், எனக்கு உனக்கு தாண்டா தெரியும்.
ஆமா ஆமா.
என் பொண்டாட்டி கதை எப்படிடா இப்ப வெளியே வந்தது?
உன் முன்னாடி கதை எப்படி வெளியே வந்துன்னா எனக்கு அவர் காடை சூத்துல கடை கவதாரி. நான் நான் கவட நாடக சூத்துல அவதாரி, அவருக்கு தெரியாத.
என் கம்மியாட்டி தண்ணி கிண்ணி குடிச்சிட்டு உளறிட்டியா?
ஓ
நீனு
பன்னெண்டு மணி ஆகி போச்சு. நேற்று வாங்கி கொடுத்தோம், வாங்கி கொடுத்துட்டான்.
போதையில உளறிட்டியா?
போதையில் ஒழிச்சுங்க.
அட புண்ணாக்கு பயல.
அதனால உன் உள்ளத்திலே இருக்க முடியாத தனியா இருக்க முடியாத பண்ணையா இறக்கி விடுவாயானால் அந்த அம்மாவை சாப்பிடுவாங்க, இறக்கி விடுறாங்களா?
யாரு?
உன் மனைவி இறக்கி விடு சுவாலை.
அட எப்படி பேசுவது?
என்னடா என்னடா யாரு
ஏப்பா அறிவில்லாதவனே, நான் ஒன்ன மாதிரி பொண்ணு பவுத்து சோத்துக்கு பொண்டாட்டி கூட்டுன்னு வர்றாளா நானு?
யாரு?
ஏன் நான் பெரிய சம்பத்துக்குரியவன்.
அட மானகட்ட சங்கமாக்கி அட்டத்தன மூஞ்சி அப்படியே உணப்பட்டு போவோம்.
பாரியா,
ஏய், இந்த உலகத்துல பொம்பளையாட்டிய நம்பாத கம்யூனிட்டின்னு ஒருத்தவனா மட்டும்தான் இருக்கும்.
யாரு?
தாலி கட்டிய பொண்டாட்டிய மானங்கட்ட பையா, யாரு ஒருவன் கட்டிய மனைவியை நம்பலையோ அவன் தான் இந்த பூமியில வாழறதே அர்த்தம் இல்லாதவன்.
கல்புரம் கல்புரம் கொளுத்தி கும்பிடும். யாரவன் நம்பாதவன்?
அதனால நம்பிக்கை இல்லாத உன் மனைவிய உள்ள அட்டத்தான அப்படியே ஜமட்டா பேசாத.
என் பொண்டாட்டி அங்கேயே விட்டியா?
பேசாத உங்க பேசாத. சாப்பிடும் போது சாண்டை சாண்டை சோற வீணாகணும்.
யாரா வா? ஏண்டா ஒன்னால வந்ததுடா ரகசியத்தை சொல்லாதடான்னு நான் உங்ககிட்ட.
என்ன ஒண்ணு கொண்டாட்டி நம்ம அதை கூட்டம் பண்ணிக்கலாம். நீ தான் பாடும் முண்டா
யாரு நம்பாத? அவ அழகு குன்றிடும்.
வெத வர பாடும் பாடும் முண்டா.
டேய்
அதனால உள்ளத்திலே இருக்க முடியாத எலுமிச்ச கனியா இருக்க முடியாத சுவாலையா இருக்கு விட்டால் அந்த அம்மா பசி ஆடுவாங்க. இறக்கி விடுறாங்க. சரி, ரெண்டு பேரும் ஆகிட்டு இறக்கி விடுறாங்க.
சரி, உன் வகையில ஒரு நியாயம் சரி ஊத்திக்க.
ஆ
என் பொண்டாட்டி இருக்கிறதாவே இருக்கட்டும், ஆனா அவ இங்க இல்ல.
ஆ ஓ
என் பொண்டாட்டி இங்க இல்ல.
ஐயோ அவங்க ஐயோ ஐயோ நம்ம
என்கிட்ட சொல்லாத, அவன்கிட்ட சொல்லு. இங்க இல்ல
இல்லப்பா, என் பொண்டாட்டி இங்க இல்ல.
அது சொல்றேன் பாருங்க. ஐயோ என் முன்னாடி எங்க உங்க ஐயோ
அவ அங்க இருக்காப்பா சமணாபுரியில.
ஆமா ஆமா.
அங்கேருந்து அங்கேருந்து பிளேன்ல இட்டு வர போறான்,
ஆனா இருந்தாலும் இருக்கா இல்ல?
ஆ
மெட்ராஸ் வர போறான்.
இல்ல இருந்தா ஆக இருந்தாலும் கணக்குல அவ இருக்கா இல்ல?
சரி,
சரி, நான் நான் ஒத்துக்கிறேன்.
சரி, அப்படியே அப்படியே ரெண்டு.
அங்க இருந்தாலும் என் பொண்டாட்டி இருக்கா.
ஆ
யாரு?
அப்படியா இருந்தாலும் அவளும் நானும் ஆளுக்கு ஒரு இலை ரெண்டு, மூணாவது இலை ஏன்டா போட்ட?
ரெண்டு உன் பொண்டாட்டியை இறக்கி விட ஆளை நான் இறக்குறேன்.
டேய், இது என்னடா இது கதையா இருக்கு தம்பி? உனக்கு ஏதாவது தெரியுமாடா?
எனக்கு தெரியாதுங்க. ஏன்னா நம்மளுக்கு எனக்கு தெரியாது. உனக்கே தெரியலன்னா எனக்கு எப்படி தெரியும்?
தாய் யமதர்மா, உன் மனைவி சுவாலை வருவாளே ஆனால் ஆளு தானா உட்காந்து சாப்பிடுவாங்க.
ஆனால் இந்த மூணாவது இலைக்கு ஆளை நீ கொடுக்குற.
நான் உட்கார வைக்கிறேன் ஆளு, நான் உட்கார வைக்கிறேன்.
பாரு, நான் ரொம்ப கோபக்காரன்.
மரகாந்த எடுத்து விடுங்க, மரகாந்த எடுத்து விடுங்கப்பா, மரகாந்த எடுத்து விடுங்க.
என் கோபத்தை நீ பார்த்து முன்ன பின்ன பார்த்தது இல்ல. என் என் கோபத்தை நீ முன்ன பின்ன பார்த்தது இல்ல.
அப்படியா?
கோபத்திலேயே பெரிய ஆளு நானு.
எனக்கு தெரியாது.
ஏண்டா டேய்
அப்படியே கும்ப கும்பலா பிடிச்சிருவேன்.
ஏன் இவன் கோவம், ஏன் இவன் கோவம் நெய்வேலியில தான் பார்த்தான்.
டேய், உன் லட்சணம் எப்போ தெரிஞ்சு போச்சு.
கோவம் நெய்வேலியில கொய்யா பழம் வைக்கிற கழுவிக்கிட்ட ஒரு புள்ளைய கொடுத்துட்டு விளக்கு பார்த்தாலே உத வாங்கினான். ஆ ஆ
அந்த புள்ள ஆதுபாது இல்லாத தெருவில் நின்னுது அழுதுக்குது.
அதான் ஆ இந்த
பாட்டி இந்த குழந்தைய வச்சு பாட்டின்னு கூட்டி கொடுத்த.
அந்த அதான் சொன்னேன், அவன்கிட்ட கொடுத்துட்டு அவன் விளக்கு மாட்டா தோச்சு வச்சு ஒன்று அடிச்சா.
அதனால உன் மனைவி இறக்குறான் முதல்ல.
ம்
இறக்கு இறக்கு.
கேக்குடா.
உன் பொண்டாட்டி இங்க வந்தா உடனே ஆளு வருவான் சாப்பிட.
கக்கராங்குச்சி
என் பொண்டாட்டி வந்தா மூணாவது இலைக்கு
ஆளு வருவான்.
பாரா நீ உக்காந்த.
அப்படி வரலன்னா
தங்கம். அத பத்திரினா பத்திரி, என் வீட்டுக்காரி அம்மா பெரிய பத்திரி.
ஓ பத்தினிக்கு ஒரு கடை வாங்கி விடலாம், நாளைக்கு வெட்டலாம்.
டேய்
நீ கக்கராங்குச்சி உன் பொண்டாட்டி கக்கையா?
என்னடா டேய் நான் எம்மன்டா.
ஐயோ எனக்கு தெரியும்டா. கக்கற மகளே கக்கறா.